காலம் பொன் போன்றது. பிரபுவும் பிரகாசும் இரட்டை சகோதரர்கள். 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இருவரும் ஒரே வகுப்பில் ஒன்றாக படித்தார்கள். பிரபு எல்லா பழக்க வழக்கங்களிலும் மிக சிறந்தவனாக விளங்குகிறான். ஆனால் பிரகாஷோ அவனுக்கு நேர்மாறானவன். அதோடு பிரபு எந்த காரியத்திலும் சுறுசுறுப்பாக இருப்பான். பிரகாஷோ மிகவும் சோம்பலானவன். காலையில் எழுந்து விரைவாக குளித்து முடித்து பள்ளிக்கு கிளம்பி சென்று விடுவான் பிரபு. ஆனால் பிரகாஷ் சாகவாசமாக எழுந்து மெதுவாக குளித்து ஆடி அசைந்து பள்ளிக்கு செல்வான். ஒரு நாள் கூட சரியான நேரத்தில் அவன் பள்ளிக்கு வந்தது கிடையாது. வகுப்பறையில் ஏதாவது ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருப்பார். வாசலில் வந்து நிற்பான் பிரகாஷ். சில ஆசிரியர்கள் இவன் எந்த காலத்திலும் திருந்த மாட்டான் என்று உள்ளே போய் தொலை என்று வகுப்பறையில் அமர வைத்து விடுவார்கள். ஆனால் ஒரு சில ஆசிரியர்கள் வாசலிலேயே நிற்க வைத்து விடுவார்கள். இருப்பினும் கவலைப்பட மாட்டான் பிரகாஷ். மறுநாளும் வழக்கப்படியே நடந்து கொள்வான். கணக்கு ஆசிரியர் ரொம்பவும் கண்டிப்பானவர். அவருக்கு பிரபுவை மிகவும் பிடிக்கும். அதே அளவுக்கு பிரகாஷை பிடிக்காது. அவர் அடிக்கடி கேட்டார், ஏண்டா நீ இவனோட கூட பிறந்தவன் தானா? பிரபு உன்னோட தம்பி தானே? அவன் எத்தனை நல்லவனா இருக்கிறான், அதில் ஒரு நல்ல குணம் கூட உன்கிட்ட இல்லையே என்று அங்கலாய்ப்பார். பிரபு பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருந்தான். பிரபு, என்ன சீக்கிரமா பள்ளிக்கு கிளம்பிட்ட என்று கேட்டபடியே அம்மா வந்தாள். அம்மா, இன்னைக்கு பரீட்சை ஆரம்பிக்குது, நான் வேகமாக போகணும். அங்கே என்னோட நண்பன் அரவிந்த் காத்துக்கிட்டு இருப்பான். நாங்கள் ரெண்டு பேரும் பள்ளி மைதானத்தில் உட்கார்ந்து சேர்ந்து படிப்போம், அதான் கிளம்புறேன் என்றான். உங்கள் அண்ணன் என்ன பண்ணுறான்? இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கான். அம்மா படுக்கையறைக்கு சென்றாள். பிரகாஷ் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடித்தாள். சோம்பேறி சோம்பேறி, உன்னோட தம்பி தானே, பரீட்சை இருக்குன்னு காத்தால கிளம்புறான், நீ இன்னும் கிடந்து தூங்கிக்கிட்டு இருக்க என்றாள். போம்மா என்று சினுங்கினான் பிரகாஷ். எழுந்திரு, பள்ளிக்கு கிளம்புற வேலையை பாரு என்றபடி வெளியேறினாள். அம்மா, நான் கிளம்புறேம்மா என்றான் பிரபு. பிரபு, சாப்பிடலையாப்பா என்றாள் அம்மா. அம்மா, நான் பள்ளியில் போய் சாப்பிட்டுக்கிறேன். சரி, அம்மா ரெண்டு வேளைக்கும் சேர்த்து வச்சிடுறேன். சரிம்மா, சீக்கிரம்மா என்றான். அம்மா சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாள். பெற்றுக்கொண்ட பிரபு, அம்மா வரேம்மா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அம்மா மறுபடியும் உள்ளுக்கு சென்றாள். பிரகாஷ் மறுபடியும் குப்புறப்படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அம்மாவுக்கு கோபம் வந்தது. அவன் தலையில் ஓங்கி ஒரு குட்டு கொட்டினாள். ஆ என்றபடி எழுந்து உட்கார்ந்தான் பிரகாஷ். உடனே பள்ளிக்கு கிளம்புற வேலையை பாரு என்று அதட்டலாய் சொன்னாள் அம்மா. அடித்து பிடித்து ஒரு வழியாக கிளம்பிவிட்டு விட்டாள். அப்படியும் தினமும் கிளம்பும் நேரத்துக்கு கொண்டு வந்து விட்டான்.
அம்மா திட்டியே அனுப்பி வைத்தாள். தினமும் இப்படியே பண்ற, ஒரு நாள் இதுக்காக நீ வருத்தப்படத்தான் போற என்றாள். ஆனால் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் மெதுவாக நடந்து சென்றான் பிரகாஷ். பேருந்து நிறுத்தத்தில் போய் நின்றான். வெகு நேரம் ஆகியும் பேருந்து வரவில்லை. வேறு வழியின்றி நடந்து போக ஆரம்பித்தான். அவன் பள்ளிக்கு போய் சேர்ந்தபோது தேர்வு நடந்து முடிந்திருந்தது. ஆசிரியர் கேட்டார், ஏன் இவ்வளவு தாமதம்? ஐயா, இன்னைக்கு பேருந்து வரவில்லை, நான் நடந்தே வந்தேன், அதனால்தான் தாமதமாயிடுச்சு என்றான். ஆசிரியர் மாணவர்களை பார்த்தார். நம்ம வகுப்புல மாணவர்களில் எத்தனை பேர் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு வரீங்க என்று கேட்டார். 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைகளை தூக்கினார்கள். ஆசிரியர் சொன்னார், பாத்தியா, 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பேருந்துல தான் பள்ளிக்கு வர்றாங்க. அவங்களால முடிஞ்சது ஏன் உன்னால முடியலை? இதோ உன் தம்பி பிரபு இருக்கான் பாரு, அவன் கூட பேருந்துல தான் பள்ளிக்கு வந்திருப்பான் என்றார். பிரகாஷ் தலையை குனிந்து கொண்டான். ஆசிரியர் சொன்னார், ஓடி சென்று எந்த காரியத்திலும் நேரத்திற்கு போகலாம் என்று நினைக்கக்கூடாது. எந்த காரியத்திலும் முன்கூட்டியே திட்டமிட்டு கிளம்ப வேண்டும். ஒரு இடத்திற்கு 1 மணி நேரத்திற்கு போக முடியும் என்றால் 15 நிமிடத்திற்கு முன்பாகவே நாம் கிளம்பினால் சரியாக இருக்கும். அதனால் நேரத்தை திட்டமிடுதல் மிகவும் முக்கியம். இது மாதாந்திர தேர்வு என்பதால் பிரச்சனை இல்லை. இதுவே முழு ஆண்டு தேர்வாக இருந்தால் உன் நிலை என்ன? இனிமேலாவது உன் சோம்பலை தவிர்த்துவிடு. இன்னும் ஒரு முறை நீ இப்படி தாமதமாக வகுப்பறைக்கு வந்தால் பிறகு உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன். கையில் சான்றிதழை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிவிடுவேன் என்று எச்சரித்து வகுப்பறையில் உட்கார வைத்தார். மறுநாள் காலையிலேயே விரைவாகவே எழுந்து கொண்டான் பிரகாஷ். பிரபுவுடன் சேர்ந்தே பள்ளிக்கு கிளம்பினான். அம்மாவுக்கு ஆச்சரியமாக போனது. என்னப்பா இது, ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது, என் கண்ணையே என்னால் நம்ப முடியலை, நம்ம பிரகாஷ் தானா இது என்று வாய் பிளந்தாள் அம்மா. பிரபு சொன்னான், ஆமாம்மா, நம்ம பிரகாஷ் தான் என்றான். இந்த ஆச்சரியம் எப்படிடா நடந்தது என்று அம்மா மீண்டும் நம்பாமல் கேட்டாள். அம்மா, அது மட்டுமில்லை, இன்னும் பல ஆச்சரியங்கள் தொடர்ந்து நடக்கத்தான் போகுது என்றபடி பிரபு நடக்க அவன் பின்னாலேயே நடந்தான் பிரகாஷ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.